உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 நடக்கவிருக்கிறது. இந்த சனி பகவான் ஆகப்பட்டது கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வர்றாங்க. அப்படி மீனத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? எனக்கு ரொம்பவும் பிடித்த மகத்தான மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரங்கள் இப்போ ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஏன் சொல்றேன்னா, உங்களை விட்டு மொத்தமாக சனி விலகப் போகிறது. இதனாலதான் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கோங்கன்னு சொன்ன நான். இனி நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அது ஜெயம். உங்களை யாராலும் பீட் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். இது நடந்தே தீருங்க மகர ராசிக்காரங்களே. ஏன்னா சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு அவ்வளவு கொடுமைகளையும் அவ்வளவு பிரச்சனைகளையும் அவ்வளவு வேதனைகளையும் சொல்லக்கூடாத கஷ்டங்களையும் உங்களை கொடுத்து பெரிய அனுபவசாலியாக்கி அந்த அனுபவத்தை எல்லாத்தையுமே நீங்க சம்பாரிச்சுட்டு இப்ப வெளியில வரீங்க. இப்ப உங்க கையில எதை கொடுத்தாலும் அதை பார்க்க போனா காசாக்கிடுவீங்க. அதன் மூலியமாக மிகப்பெரிய வெற்றியை சந்திக்க போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு விடுதலை, விடுதலை. அப்ப இந்த மகர ராசிக்கு இப்போ மூன்றாம் இடத்துல சனி போறாங்க. அப்ப இந்த மூன்றாம் இடத்தில் போகக்கூடிய சனி ஆகப்பட்டது முத்தான சனி. அப்ப இந்த மூன்றாம் இடத்தில் போகக்கூடிய சனி பகவானுடைய பார்வை எங்கே விழுகுதுன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுகுது. அந்த ஐந்தாம் இடம் என்பது சுக்கிர பகவானுடைய வீடு. அந்த சுக்கிர பகவானுக்கு அதி நட்பு கிரகம் சனி பகவான், உங்களுடைய ராசிநாதன். அப்ப உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவானை பார்க்கிறாரு, சுக்கிர பகவான் வீட்டை பார்க்கிறாரு.
இது இப்படி பார்ப்பது அப்படிங்கிறது மிக மிக உயரிய யோகம். அது போக ஐந்தாம் இடத்தை பார்ப்பது அப்படின்பது இதை விட யோகம். அந்த ஐந்தாம் இடம் என்பது என்ன? ஒருத்தருடைய அறிவு, ஒருத்தருடைய திறமை, ஒருத்தருடைய முயற்சிகள், ஒருத்தர் வாழ்க்கையில எந்த பொசிஷனுக்கு வரணும் அப்படிங்கிறதை நிர்ணயம் பண்றதுதான் அந்த ஐந்தாம் இடம். அப்ப அந்த ஐந்தாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்க்கறதுனாலையும், அந்த ஐந்தாம் இடத்திலேயே குரு பகவான் இருக்கிறதுனாலையும் அந்த ஐந்தாம் இடம் சிறப்பு பெறுகிறது. அப்போ உங்களுக்கு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகள், இதற்கு முன்னாண்ட எவ்வளவோ திறமைகளை வச்சுட்டு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அந்த திறமைகளுக்கு வாய்ப்பு கிடைக்கல, வாய்ப்பு கிடைச்சுமே நம்ம தோத்து போனோம், ஜெயிக்கல. ஆனா எவ்வளவு நீங்கள் தோத்து போனாலும், எவ்வளவு முயற்சிகள் பண்ணி உங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போனாலும் உங்களுடைய இலக்கை அடையாமல் விடமாட்டீங்க மகர ராசிக்காரங்களே. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே குணம், நல்ல குணம் என்னன்னா எடுத்த காரியத்தை சாதிக்கணும். இந்த விஷயத்தினால நம்ம முன்னுக்கு வருவோம் அப்படிங்கிறது தெரியும். அதுல எவ்வளவு அடிபட்டாலும் அதை சாதிச்சே தீர்வேங்கன்னு சொல்லி கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கிறீங்க இல்லையா, கண்டிப்பாக உங்களுடைய அந்த மனசை நான் ரொம்பவுமே பாராட்டுறேன். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த எதிர்பார்ப்பு, உங்களுடைய மனசு, நீங்க எடுத்த காரியத்தை நிறைவேற்றியே தீர்வேன் அப்படிங்க இருக்கக்கூடிய அந்த பலம் இப்ப சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பை அதே சனி பகவான் கொடுத்திருக்கிறாரு. அப்ப அந்த சனி பகவானால எவ்வளவு காயம் பட்டீங்களோ, எவ்வளவு பார்க்க போன தழும்புகள் உங்களுக்கு ஆச்சோ, அந்த தழும்புகள் எல்லாத்தையுமே மறக்காமல் அதை பெரிய அனுபவமாக எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில செயல்பட போறீங்க. அப்படி செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுடைய நிலை மாறும், உங்களுடைய தரம் உயரும், உங்களுடைய தகுதி உயரும், உங்களுடைய அந்தஸ்து உயரும். உங்களை நீங்களே அண்ணாந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இந்த பீரியடிலே கண்டிப்பாக வரும். மகர ராசிக்காரங்களே, நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நீங்க துணிஞ்சிட்டீங்க, கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு தான். துணிஞ்சு செயல்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த இலக்கை அடையலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்க நல்லா இருக்க போறீங்க. அது மட்டும் இல்ல, அதே சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்ப பாக்கியஸ்தானம்னா தான் நினைத்தது எல்லாமே தனக்கு கிடைக்கும். அப்ப தன்னுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டது, நீங்கள் நினைத்தது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு, கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்ப இந்த பீரியட்ல நல்ல தொழில் செய்யலாம், நல்ல பிசினஸ் பண்ணலாம். நீங்க எதிர்பார்த்த பிசினஸை தாராளமாக செய்யலாம். நீங்க எதிர்பார்த்த வியாபாரத்தை செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக லாபம் உங்களுக்கே. அப்ப இந்த லாபத்தின் மூலியமாக உங்களுடைய கடனை அடைஞ்சிருவீங்க. இதற்கு முன்னாண்ட உங்க வாழ்க்கையில எவ்வளவு வலியும் எவ்வளவு வேதனை இருந்ததோ அது எல்லாத்தையுமே இந்த பீரியட்ல சரிகட்ட போறீங்க. அது போக உங்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நான் வேலைக்கு போய் எனக்கு எந்த திருப்தியும் இல்லை, எனக்கு எங்கே வேலைக்கு போனாலும் என்னை வச்சுக்கிறது இல்லை, துரத்தி விட்டுறாங்க அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்ப கூப்பிட்டு வேலை கொடுப்பாங்க. கண்டிப்பாக அந்த வேலையில கண்டிப்பாக நீங்க நிரந்தரமா இருப்பீங்க. அந்த வேலை மூலியமா உங்களுக்கு வருமானம், அந்த வருமானத்தின் மூலியமாக குடும்பத்துல நிம்மதி. அப்ப இழந்த நிம்மதியை கண்டிப்பாக நீங்கள் அடைவீர்கள். ஆனா ஒரு விஷயம் மகர ராசிக்காரர்களே, அந்த சனி பகவான் என்பது நீதிமான், உங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப தவறான பாதையில போனாலும், தவறான விஷயத்தை ஆசைப்பட்டாலும், நாம கேம்பிளிங் ஆடினாலும், தவறான பாதையில போயிட்டு நாம அதுல வந்து நம்ம சக்சஸ் பண்ணணும், அதுல ஜெயிக்கணும், அதுல சம்பாதிக்கணும், அதுல சாதிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அதுல தோத்து போயிருவீங்க. மகர ராசிக்காரங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி பாதையில யாரும் போறதில்லை. அப்படி பழக்கம் உள்ளவர்கள், அந்த மாதிரி நட்பு உள்ளவங்க கண்டிப்பாக அந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்வது நல்ல விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த சமயத்துல கொஞ்சம் வளர்ந்துட்டீங்க, கொஞ்சம் தெம்பாயிருச்சு, கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு, பணம் காசு பத்தி பிரச்சனை இல்லை. இந்த சமயத்துல நீங்க யாருக்காவது ஜாமீன் போட்டாலும் மாட்டிக்குவீங்க. அப்படி இந்த ஜாமீன் போடுறதா இருந்துச்சுன்னா உங்க பாக்கெட்ல இருந்து எவ்வளவு முடியுதோ நீங்க தூக்கி கொடுத்துட்டு இதுதான் என்னால் முடியும் சொல்லி நீங்க விலகிக் கொள்வது நல்ல விஷயம். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோர்ட்ல உங்களுக்கு ஏதாவது கேஸ் போயிட்டு இருக்குது, ஒரு வாய்தாக்கு வர சொல்லியிருக்கிறாங்க, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அப்போ கோர்ட்டு பிரச்சனையோ, உங்க ஜெயில் பிரச்சனையோ, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனையோ, இது எல்லாமே ஒரு நல்ல விதமாக பைசலாகி உங்களுக்கு நல்லது நடக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக ஒரு கோயில் நிர்வாகத்திலையும் ஒரு தர்மகர்த்தாவாக நீங்க வந்து பார்க்க போன ஒரு பதவியத்துக்குரிய காலகட்டமும் இப்ப இருக்குது. அப்ப வந்து உங்களுக்கு பதவிகள் தேடி வரும். அப்ப வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த ப்ரமோஷன், பதவி உயர்வு நீங்க கிடைக்கலன்னு சொல்லி கடந்த காலத்துல வருத்தப்பட்டீங்க, வேதனைப்பட்டீங்க, அதனுடைய ஏக்கமாக இருந்தீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சால்வாக போகிறது. கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரமோஷன் இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு வாழ்க்கையே இல்லை, எனக்கு எங்க வாழ்க்கை, நான் இருட்டறையில கிடைக்கிறேன், எனக்கு வாழ்க்கையில வெளிச்சமே இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த பீரியட்ல அதே சனி பகவான் உங்களுக்கு வெளிச்சத்தை காட்டுறாரு. அப்ப உங்க வாழ்க்கையில உங்களுக்குங்கிற வெளிச்சம் வந்தாச்சு. அப்ப இந்த வெளிச்சத்தின் வாயிலாக கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ஒளி மிகுந்து சிறப்பாக இருக்கும். இந்த பீரியட்ல நீங்க அப்பா அம்மாவை பார்த்துக்குவீங்க, அண்ணன் தம்பியை பார்த்துக்குவீங்க, நல்ல உறவுகள் கிடைக்கும், உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். அதே சமயத்துல பிரிந்தவர்கள், பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கு இந்த பீரியட்ல சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு புத்திர பாக்கியமும் குழந்தை செல்வமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக யார் யாருக்கு எல்லாமே ஒரு குழந்தை பிறந்து மறு குழந்தை இன்னும் பிறக்காம இருக்கிறதோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சனி பகவானுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு ஆண் புத்திர பாக்கியம் தான் கிடைக்கும். அப்ப அந்த சனி பகவான் மாறி அவங்க ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. இது மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடிய காலகட்டம் இப்ப இருக்கிறது. பிணிப்பீடைகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த பிணிப்பீடைகள் எல்லாமே உங்களுக்கு தீரும். நோய் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக நீங்க வாழ போறீங்க. அப்ப அந்த ஹாஸ்பிட்டலுக்கோசரம் எவ்வளவு விரயம் பண்ணியிருப்பீங்க, எவ்வளவு செலவு பண்ணியிருப்பீங்க, அதுல இருந்து இப்போ நிவர்த்தி ஆக போறீங்க. கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு போறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் வந்தாச்சு. அப்ப நீங்க ஆசைப்பட்ட மாற, நீங்க எதிர்பார்த்த மாற ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்க நல்லா இருப்பீங்க. ஏழரை சனி விலகியாச்சு. ஏழரை சனி விலகினாலும் உங்களுக்கு நீங்க நல்ல நிலையிலிருந்து கெட்டு போயிருப்பீங்க. அதே நல்ல நிலையை ஏழரை சனி விலகி இப்பொழுது அடைய போகிறீர்கள். இது உறுதி. மகர ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிட்டு செயல்படுங்க. அப்படி ஜென்ம ஜாதகத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.